ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னோட அக்கா பொண்ணுக்கு சடங்கு, அதுக்கு தான் வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கேன். அக்கா பொண்ணு, பெரியம்மா பொண்ணு, அவங்களோட பொண்ணுக்கு தான் வந்து சடங்கு. இப்போ அதுக்கு தான் வந்து நானும் குட்டி தம்பியும் வந்து கிளம்பி போயிட்டு இருக்கோம். பெரிய தம்பி வந்து ஸ்கூலுக்கு போயிட்டான். இப்போ வந்து கிளம்பி ஒரு இடத்துக்கு போயிட்டு ஊர் அந்த என்ட்ரன்ஸ்லேயே வந்து எல்லா வரிசையெல்லாம் வந்து தட்டு வரிசையெல்லாம் கொண்டுட்டு போகிறதுக்காக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. மாமா வீட்டு சீர் கொண்டு போகிறதுக்காக. பார்த்தீங்கன்னா என்னோட பெரியம்மா பையன்தான் அவங்களுக்கு தாய் மாமன். அந்த சீர் கொண்டு போகிறதுக்காக இப்போ வந்து எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். தட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 51 தட்டுக்கு மேலே வந்து இருந்துச்சு. பழ வகைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா சில்வரில் பாத்திரம், அப்புறம் விளக்கு, படி, அதுக்கு தேவையான ஜாமான், அப்புறம் அந்த மேக்கப் திங்ஸ் கொஞ்சம், பூ, பழங்கள், ட்ரெஸ்ஸு, சாரீ ஐட்டம், இது மாதிரி அது மொத்தம் 51 தட்டுக்கு மேலே இருந்துச்சு. இப்போ தட்டில் வந்து எல்லாமே எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு இப்போ இங்கேருந்து வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டு வீட்டுக்கு போகணும். இது வந்து சிம்பிளாக வந்து இப்போ இந்த ஃபஸ்ட்டு சொல்லுவாங்கள்ல தண்ணி ஊற்றுற, நார்மலாக தண்ணி ஊற்றுவாங்கள்ல, அந்த சடங்கு தான். இன்னும் கிராண்டான சடங்கு வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வைப்பாங்க. இது சிம்பிளாக வைக்கிறதுனால வெடியெல்லாம் போடல. ஸ்டார்டிங்கில் தட்டு மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு சுற்றி வச்சுட்டு வரலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராண்டாக நல்லா வெடியெல்லாம் வெடித்து நல்லா இன்னும் வந்து நிறையா மக்கள் கூடி இன்னும் நிறையா வந்து நல்லா கிராண்டாக இருக்கும். இப்போ வந்து எல்லாம் எடுத்து போயிட்டுருக்கோம் ஊர்வலமாக. சிறுவரிசையெல்லாம் கிராமங்களில் இந்த மாதிரி தெரு ஃபுல்லாக அப்படியே தட்டெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் உள்ளே போகும்போதே என்ட்ரன்ஸில் பொட்டெல்லாம் வச்சு வரவேற்றுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நான் உள்ளே போயிட்டோம். உள்ளே போனதுக்கப்புறம் வந்து தட்டெல்லாம் வந்து இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாப்பாவை வந்து இங்கேருந்து கொண்டுக்கிட்டு போன ட்ரெஸ்ஸை வந்து போட்டு மேக்கப் பண்ணி விடணும், குளிக்க வச்சு. அதுக்கப்புறம் கொண்டு போன ட்ரெஸ்ஸை ஆஃப் சாரி தான் எடுத்திருந்தாங்க. அதை வந்து பட்டு பாவாடையாகவும் போட்டுக்கலாம், ஆஃப் சாரியாகவும் கட்டலாம்னு சொல்லிட்டு ப்ளவுஸை வந்து சட்டையாகவே தைச்சிட்டாங்க. அப்புறம் அதை வந்து ஆஃப் சாரி மாதிரி கட்டியிருந்தாங்க. கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து மாமி வந்து பாப்பாவுக்கு மாமி வந்து மாலையெல்லாம் போட்டு வெளியில் நிற்க வச்சு அவளுக்கு வந்து ஆரத்தியெல்லாம் வந்து எடுத்தாங்க. ஆரத்தியெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே உட்கார வச்சு அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ஆளாக வந்து சுற்றி எடுப்பாங்க. இது சும்மா வந்து இந்த மேலே வந்து சேரீ சும்மா சுற்றி விட்டுருக்காங்க. அதை வந்து வண்ணான் சேரீன்னு சொல்லுவாங்க. அதை வந்து கழட்டிடுவாங்க. அதுக்காக சும்மா சுற்றி விட்டுட்டு அதுலேயும் மாமி 3 பேரும் வந்து சுற்றுனாங்க. அதுக்கப்புறம் மற்ற எல்லாருமே வந்து வரிசையாக ஒவ்வொரு சடங்கெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொன்றா அந்த படியை வச்சு இது பண்ணுறது, அப்புறம் வேப்பிலையை வச்சு அடிக்கிறது, நிறைய அந்த சடங்குக்கு செய்கிற அந்த சம்பிரதாயம் எல்லாத்தையும் வந்து முறை உள்ளவங்க எல்லாருமே வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து பாப்பாவுக்கு வந்து சித்தி முறை, அதனால நான் வந்து சுற்றலை. நம்ம வந்து வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். சும்மா போயிட்டு அப்படியே நானும் ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு சாப்பாடு போட்டிருந்தாங்க. சிம்பிளாக இப்போ வந்து டிஃபன் தான் போட்டிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு.